தெருவில் இருக்க நாய்க்குட்டிங்களுக்கும் வீட்டில் இருக்க ஓரியோவுக்கும் கருப்பனுக்குமே சாப்பாடு ரெடி பண்ணுறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோழி கால் நான் சின்ன சின்னதாக வெட்டலான்னு நினச்சேன். ஆனால் வெட்ட முடியல. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். வேக வச்சதை நம்ம ராத்திரி தெருவில் இருக்க குட்டிங்களுக்கு கொடுத்துடலாம். எவ்வளோ அழகாக சாப்பிட்றாங்க பாருங்கள். ஏய் என்னடா, இவர் பயப்படுவார். இவர் வந்து தெருவுலேயே இருந்த ஒரு அதாவது பெண் நாய். அந்த நாய்க்கு வந்து இந்த குட்டி பிறந்துச்சு. இந்த குட்டி போட்டாங்க. அந்த குட்டி இப்போ பெருசாக வந்துருச்சு. ஆனால் அதுவும் அவ்வளவு குட்டி போட்டுக்கிட்டே தாங்க இருக்குது. ஆனால் அதுக்கு யாருமே கருதடை பண்ண மாட்றாங்க. நம்மளுக்கு அதை பற்றி சரியாக தெரிய மாட்டுது. நம்ம என்ன பண்ணுறது? அதனால் எனக்கு புரியல. கருதடை பண்ணிட்டா அந்த குட்டி வந்து போடாது. இப்போவுமே அது ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை, 8 மாதத்துக்கு ஒரு தடவை அது வயிற்றுல குட்டி வச்சுக்குது. எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அந்த நாய்க்குட்டியை பார்க்கும்போது. இப்போது இங்கே வந்து இவங்களுக்கு ஒரு மீன் துண்டு, கொஞ்சமாக வெள்ளை சாப்பாடு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். ரொம்ப சூடாக இருக்குது. ஓரியோவுக்கெல்லாம் கருதடை பண்ணியாச்சு. ஆனால் தெருவில் இருக்க அந்த குட்டிக்கு பண்ண மாட்றாங்க. இந்த பக்கம் யாருமே வர மாட்றாங்க. வந்தால் அதை கூப்பிட்டுட்டு போய் பண்ணி விட்டுட்டா கொஞ்சம் நல்லது. ஏன்னா இப்போது அது போடுற குட்டியில் ஏதாவது ஒன்று தான் வந்து பொழைச்சிக்குது. மீதி எல்லாமே வண்டியில் அடிபட்டு செத்துடுது. அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போவும் வயிற்றுல வச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த தெருவில் இருக்க குட்டி வச்சிருக்கு. அப்புறம் போட்ட குட்டி ஒன்று நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு. இன்னும் ஒன்று வந்து குட்டியாக இருக்காங்க. ஆனால் அவங்க உயிர் தப்புவாங்களா தப்ப மாட்டாங்களான்றது நமக்கு தெரியாது. பார்த்தேன் ஒரு தடவை என்ன பண்ணுச்சு, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஓடி வருது குட்டியாக. இவங்க அவங்களெல்லாம் பார்த்த உடனே துரத்திட்டு ஓடுவாங்க. அப்போ நான் வந்து நினச்சிக்கிட்டேன், ஓ அந்த குட்டியில் ஒன்று உயிரோடு இருக்குது போலன்னு. ஆனால் இப்போவும் அவங்க அம்மா வந்து வயிற்றுல குட்டி வச்சுருக்கா மாதிரி எனக்கு யோசிக்கிறேன், யோசனையாக இருக்குது. அதை எப்படியாவது யாராவது கருதடை பண்ணி விட்டால் நல்லது. நான் பார்த்த வரைக்குமே அது வந்து 4-5 தடவை குட்டி போட்டுடுச்சு. 4 தடவை போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், அந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த பெரிய அந்த தாய் நாயை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உடம்பெல்லாம் ரொம்ப வீணாக போயிடுச்சு. அது ரொம்ப பாவமாக இருக்குது. அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நம்மளெல்லாம் சேர்க்கவே சேர்க்காது. நம்ம கிட்டேயே போக முடியாது அதுக்கிட்டலாம். அது மாதிரி ஓரியோவை பார்த்தாலே அந்த அந்த தாய் நாய் விடவே விடாது. அதுவும் பொண்ணு இல்லையா, இதுவும் பொண்ணு நாய் இல்லையா, 2 பேருக்கும் ஆகவே ஆகாது. அதனால் எப்படியாவது யாருக்காவது தெரிஞ்சால் அந்த நாயை பிடிச்சி கருதடை பண்ணி விட்டுருங்க.